அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டிற்குள் இந்த உயிரினங்கள் வந்தால் துரதிஷ்டம்னு சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? அப்பேற்பட்ட சில உயிரினங்கள் வரவே கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்படி அவ தவறி உயிரினங்கள் நம்ம வீட்டிற்குள் வந்துருச்சு அப்படின்னா அது என்னென்ன அறிகுறிகள், என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன தகவலை கூட நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்முடைய வீட்டிற்குள் சில உயிரினங்கள் வந்தால் ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக பசுமாடு வந்தது அப்படின்னா ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமான ஒரு விலங்கினங்கள். அதே மாதிரி அந்த பசு வீட்டிற்குள் வந்து உணவு வாங்கிட்டு அங்கேயே வந்து கோமியம் விட்டுட்டு போச்சு அப்படின்னா அங்கே வந்து திடீர் அதிர்ஷ்டம், பணவரவு வரப்போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சில உயிரினங்கள் நம்ம வீட்டுக்குள்ள வரவே கூடாது. அப்படி மீறி வந்தால் என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத ஒன்னொன்னா நம்ம அந்த பதிவுல பார்க்கலாம். முதல்ல வருவது பாம்பு. நம்ம நிறைய பேர் வீடுகளில், அதுவும் இப்போ இருக்கக்கூடிய வெயில் காலத்துல குளுமையான இடத்தை தேடி அது அலையும். அப்போ தெரிந்தோ தெரியாமலோ ஏதோ ஒரு பக்கம் ஒரு வீட்டுக்குள்ள வந்து அது வரக்கூடிய வாய்ப்பு நிறைய பேருக்கு இருக்குது. அப்போ உங்க வீட்டை நீங்க நல்லா சுத்தமா வச்சுக்கோங்க. ஏதாவது வராமல் இருப்பதற்கு எதையாவது ஜன்னலையோ கதவையோ திறந்து வைக்காதீர்கள். சரி, அப்ப மீறி வந்துருச்சுமா, அதுக்கு என்ன பண்றது, என்ன அர்த்தம் அப்படின்னா, பாம்பு உங்க வீட்டுக்குள்ள வந்துருச்சு அப்படின்னாலே அது வருமானத்தை பாதிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ரொம்ப ரொம்ப நம்ம கவனமாக இருக்கணும். சரிம்மா, வந்துருச்சு, அதை நம்ம என்ன பண்றது அப்படின்னா, அந்த பாம்பை ஒருவேளை நீங்க அடிக்கக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு அப்படின்னாலும் சரி, இல்லை வந்து ஃபயர் சர்வீஸ் வந்து பிடிச்சிட்டு போயிட்டாங்க அப்படி அப்படின்னாலும் சரி, மனசுக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்குதுன்னா புத்து எங்கேயாவது இருக்கும் இல்லைங்களா, அங்கே போய் பால் வாங்கி ஊற்றிட்டு சர்க்கரை பொங்கல் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வருவது நல்ல பலனை கொடுக்கும். இரண்டாவது வௌவால். இந்த வௌவால் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வரவே கூடாதுங்க. அது ரொம்ப ரொம்ப நம்ம கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மரணத்தை விட கொடுமையான ஒரு பிரச்சனை நம்மளுக்கு வரப்போகிறது அப்படின்றது அர்த்தம். மன கஷ்டங்களை ஏற்படுத்தும். மூன்றாவது கரையான். இந்த கரையான் வந்து பார்த்தீங்கன்னா ஜன்னல்ல, நம்மளுடைய நிலை வாசல்ல, கதவுகளில் இந்த கரையான் வந்து இருக்கும். இந்த கரையான் வந்து உங்களுக்கு இருந்ததுன்னா உடனே அதை சுத்தம் செய்வது ரொம்ப நல்லது. ஏன்னா பணம் கரையும் அப்படிங்கிறதை உணர்த்துவதற்குத்தான் இந்த கரையான் வந்து கூடுகட்டும். அடுத்தது கரும் குளவி.
இந்த கருங்குளவி பார்த்தீங்கன்னா வை அப்படின்னு கத்திக்கிட்டே வரும். இந்த கருங்குளவி நம்ம வீட்டுக்குள்ள வந்துருச்சு அப்படின்னாலே தீயவை ஏதோ நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம். அப்ப இந்த கருங்குளவி வந்தாலே வெளியிலேயே, அப்படி இல்லைன்னா வெளியில வருது வாசல்ல இருக்குது அப்படின்னா கூட டோரை நீங்க சாத்தி வச்சிருங்க. இந்த கருங்குளவி வீட்டுக்குள்ள வரக்கூடாது. அடுத்தது குரங்கு. இந்த குரங்கு பெரும்பாலும் வராது. ஆனா அந்த மலை சார்ந்த பகுதிகளில் இருக்கிறவங்க அந்த குரங்கு வீட்டுக்குள்ள வந்துருச்சு அப்படின்னாலே எதிரிகள் பக்கத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிறது அர்த்தம். நிறைய பேருக்கு அந்த மாதிரி குரங்குகளே இருக்காது. ஆனா திடீர்னு எங்க இருந்தோ ஒரு ரெண்டு குரங்கு வரும், அது வந்து வீட்டுக்குள்ளார வந்துடும். இந்த மாதிரி எல்லாம் வரக்கூடாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மூட்டைப்பூச்சி. இந்த மூட்டைப்பூச்சி பழமொழியே இருக்குது இல்ல, கொசுக்கு பயந்து வீட்டை கொளுத்துன கதையா இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால மூட்டைப்பூச்சி நம்ம வீட்டுக்குள்ளார வந்துருச்சு அப்படின்னாலே அது தரித்திரத்தை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது தவளை. தவளையிலேயே தேரை அப்படின்னு இருக்கும், தேர தவளை அப்படின்னு. இந்த தேரை நம்ம வீட்டுக்குள்ள வந்துருச்சு அப்படின்னாலே சண்டை சச்சரவுகள் உண்டாக்கும். அது கணவன் மனைவி உண உறவுகளுக்கிடையே யாராக வேணாலும் இருக்கலாம், அவங்களுக்குள்ளார சண்டை சச்சரவுகள் வரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது வந்து ஆமை, உடும்பு. ஆமையெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ளார வருமா அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா அந்த ஆமையுமே ஒரு காலத்துல எல்லாம் வீட்டுக்குள்ளார வரக்கூடாது அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து தீராத கஷ்டங்களை ஏற்படுத்துமா. அடுத்தது தேளு, பூரான். இந்த பூரான்லாம் வீட்டுக்குள்ள வருது, தேள் வீட்டுக்குள்ள வந்துருச்சு அப்படின்னாலே தீய சக்திகள் வீட்டில் உள்ளன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா தேனி. இந்த தேனி நம்ம வீட்டுக்குள்ளார வந்துருச்சு அப்படின்னாலே எதிர்மறை சக்தியை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது சிகப்பு எறும்புகள். இப்ப கருப்பு எறும்பு இருந்தா அது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிகப்பு எறும்பு வரிசையாக வருது, கூட்டம் கூட்டமா இருக்குது அப்படின்னாலே அங்க பிரச்சனைகள் வரப்போகிறது அப்படிங்கிறது அர்த்தம். அடுத்தது மோஸ்ட்லி பட்டர்ஃப்ளை வர்றது ரொம்ப நல்லது. அதுல இந்த கருப்பு நிறத்துல இருக்கக்கூடிய அந்த பட்டாம்பூச்சி மட்டும் வந்துச்சு அப்படின்னா ஆபத்து வரப்போகிறதை முன்கூட்டியே நம்மளுக்கு உணர்த்துகிறது. நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளுக்கு முன்கூட்டியே வந்து அந்த கருப்பு நிற பட்டாம்பூச்சி வடிவில வந்து உணர்த்துவாங்க அப்படிங்கிறது ஐதீகம். அடுத்தது கருப்பு பூனை. வீட்டில் உள்ள உள்ளவர்களுக்கு பிரச்சனை வரும் அப்படிங்கிறத உணர்த்துறது. இந்த கருப்பு பூனை உங்க வீட்டுக்குள்ளார அடிக்கடி வருது அப்படின்னா உங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறத அது உணர்த்துவதற்காகத்தான். இந்த கருப்பு பூனையை நாங்களே வளர்க்கிறோம், எங்களை விட்டு அது எங்கே போகும், எங்கள் வீட்லேயே தான் எப்பயும் இருக்கும் அப்படின்னா, வீட்டில் நீங்கள் கருப்பு பூனை வளர்க்குறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பொருந்தாது. நீங்கள் பூனை எதுவுமே வளர்க்கலை, ஆனால் கருப்பு நிற பூனை வந்து உங்கள் வீட்டுக்குள்ளார அடிக்கடி வந்துட்டு போயிட்டு இருக்குது அப்படின்னாலே அது வந்து வீட்டில் உள்ளவர்களுக்கு பிரச்சனையை கொண்டு வரும். அடுத்தது காகம். இந்த காகம் வந்து கொத்துவது, தலையை தட்டுவது, எச்சிலிடுவது தலையில, இந்த மாதிரியெல்லாம் இருந்தது அப்படின்னாலே வரப்போகும், அதாவது முன்கூட்டியே வரப்போகும் ஆபத்தை உணர்த்துவதற்கு இந்த காகம் வந்து அப்படி செய்யும் அப்படிம்பாங்க. காகம்லாம் தலையில தட்டிருச்சு அப்படின்னா மரணம் ஏற்படும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இப்போ நாம இந்த உயிரினங்கள் இது எல்லாமே அன்றாடம் நம்ம எளிதிலே பார்க்கக்கூடிய உயிரினங்கள். இது நம்ம வீட்டுக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா இவ்வளவு பாதிப்புகளை அது ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுல ரொம்ப ரொம்ப ரேரா வரக்கூடியது குரங்கு, அடுத்தது ஆமை, உடும்பு கூட சீக்கிரமா வந்துடும். இந்த மாதிரியான ஒரு ஒன்று ரெண்டு உயிரினங்கள் ரொம்ப ரேரா வரும். மற்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப சகஜமாக நாம் அன்றாடம் நம்ம லைஃப்பில் வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய உயிரினங்கள் தான். தப்பி தவறியும் எந்த உயிரினங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே வராமல் பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்குள்ளே இந்த மாதிரி உயிரினங்கள் வந்திருக்குதா அப்படிங்கிறத என்னோட கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்கள் வீட்டுக்குள்ளே எந்த உயிரினம் வந்திருக்குது அப்படின்னு. ஆனால் இனிமே அது மாதிரி வராமல் பார்த்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இது எல்லாமே நம்ம வீட்டில் உள்ளக்கூடிய பிரச்சனைகளை, வரப்போகிற ஆபத்துகளை உணர்த்துவதற்காக மட்டுமே இந்த உயிரினங்கள் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் இப்போ என்னுடைய வீட்டில் எல்லாம் பூரா அவ்வளோவா வராது. ஆனால் யாராவது வரக்கூடாதவர்கள் வந்து விட்டு போயிட்டாங்க அப்படின்னா என் வீட்டில் பூரா அப்படியே என் வீட்டுக்குள்ளார என்னுடைய கண்ணில் அது பட்டுடும். அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் நம்மளுடைய முன்னோர்கள் காரண காரியம் இல்லாமல் எல்லாம் சொல்லி வைக்க மாட்டாங்க. இந்த மாதிரியான உயிரினங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே வருது அப்படின்னாலே அது வந்து பல பிரச்சனைகளை கொண்டு வரப்போகிறது அப்படிங்கிறது அர்த்தம். கண்டிப்பாக இனிமேல் கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.